இளையாழ்வாருடன் கோவிந்தர் சேர்ந்து விட்டால் தன் எண்ணம் எதுவும் பலிக்காமல் போய்விடும் என்பதாக யாதவ பிரகாஷர் தீர்மானித்தார். எத்தனையோ அரும்பெரும் சாஸ்திரங்களின் நுட்பங்களையும் மர்மங்களையும் அறிந்து புதியதானதொரு கொள்கையை ஸ்தாபிக்கும் வல்லமை பெற்றிருக்கக்கூடிய யாதவ பிரகாஷருக்கு இது மிக சாதாரணமான காரியமன்றோ? தன் ஆளுமையிலேயே தன்னுடைய கண்காணிப்பிலேயே கோவிந்தனை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக தீர்மானித்தார். கோவிந்தர் துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார். ஐயோ, தமையனாரை எங்கு காண்போமோ, எப்பொழுது காண்போமோ, எப்படி அவரிடத்தில் நாம் சென்று சொல்லப் போகிறோமோ தெரியவில்லையே, நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா என்று தவியாக தவித்துக் கொண்டிருக்கிறார். அடியேன் ஏற்கனவே தெரிவித்ததைப் போன்று பகவத் ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மாபெரும் அற்புத சம்பவத்திற்கு இன்றளவும் சாட்சியாய் விளங்கும் 1000 ஆண்டுகள் பழமையான சாலை கிணறு இதுதான். இந்த கிணற்றிலிருந்து தான் வரதராஜ பெருமாளுக்கு தினந்தோறும் காலையில் திருமஞ்சன தீர்த்தம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. காஞ்சியிலிருந்து வரதராஜ பெருமாள் சன்னதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தால் கூட இந்த சாலை கிணற்றிலிருந்து தான் பெருமானுக்கு தினந்தோறும் தீர்த்தம் சமர்ப்பிக்கப்படுகின்றது. இளையாழ்வார் வாழ்க்கையில் நடந்த அற்புதம் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு கதாநாயகன் என்றால் இந்த சாலை கிணறு தான். இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து இதை பார்க்கப் போகின்றீர்கள். உணர்ச்சி பூர்வகமான அந்த சம்பவம் நம் உள்ளத்தை உருக்கிவிடும். ராமானுஜனுடைய புகழ் பாடும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்னும் பொழுதும், அந்த ராமானுஜர் எம்பெருமானுக்கு தீர்த்தம் சமர்ப்பித்த இந்த சாலை கிணறை தரிசிக்கும் பொழுதும் நம்மால் நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆகையால் இந்த சாலை கிணறை பார்த்து ஒருமுறை சேவித்துவிட்டு நாம் நிகழ்ச்சியை மேலே தொடரலாம். அந்த கதையை கோவிந்தர் தவித்துக் கொண்டிருக்கிறார். என்ன பண்ணுவது, எப்படி பண்ணுவது, அண்ணாவிடத்தில் எப்படி சென்று சொல்லுவது? அதைவிட முக்கியம், ஒருவேளை நம் ஆச்சாரியர் மனசு மாறிவிட மாட்டாரா? நாம் சென்று அவரிடத்தில், சுவாமி, எதற்காக என் தமையனாரை கொல்வதற்காக தாங்கள் துணிவு பூண்டீர்கள்? அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால் மன்னிக்கும் மனோபாவம் தங்களுக்கு உண்டாயிற்றே, தாங்கள் அவரை மன்னிக்கலாகாதா? அருளாளர் தானே, பெரியோர்தானே, ஏன் தங்களுக்கு இப்படி ஒரு கோபம் கிளர்ந்தெழுகிறது? வள்ளலே, தாங்கள் மன்னித்து விடுங்கள் என்பதாக இளையாழ்வாருக்கு பதிலாகத்தான் ஆச்சாரியருடைய திருவடிகளில் விழுந்து பணிந்து அவரை பிரார்த்தித்துக் கொள்ளலாமா? என்ன செய்வது, எப்படி செய்வது? தனக்கு தெரிந்தது என்பதை ஆச்சாரியர் புரிந்து கொண்டிருக்கிறாரா அல்லது புரியாமல் தான் இருக்கிறாரா? இளையாழ்வாரிடத்தில் இதை தெரிவித்தால் அதன் விளைவுகள் என்னவாக இருக்கும்? உள்ளுக்குள்ளே ஓராயிரம் உணர்ச்சி போராட்டங்கள் கோவிந்தருடைய உள்ளத்தை அழுத்துகின்றன. ஐயோ பாவம், இதுவரையிலும் சாஸ்திரங்களில் நுண்மையான பொருட்களை எல்லாம், அந்த அர்த்த விசேஷங்களை எல்லாம் ஆராய்ந்து ஆராய்ந்து கூர்மையான புத்தி பெற்றிருக்கக்கூடிய கோவிந்தர் இந்த ஒரு சிந்தனையில் குழம்பி விட்டார். ஒரு மாபெரும் மன அழுத்தத்திற்கு அவர் ஆளாகிவிட்டார். அவரால் அந்த மன அழுத்தத்தை, இறுக்கத்தை தாழவே முடியவில்லை. அவர் இதயமே வெடித்துவிடும் போன்றதொரு நிலை கோவிந்தருக்கு ஏற்பட்டது. எப்படி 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 காத்து கொண்டிருக்கிறார். யாதவர் கை தேர்ந்தவர். தமையனையும் தம்பியையும் ஒன்று சேர விடாமல் தனியாகவே பிரித்து ஆண்டு கொண்டிருக்கிறார். என்றாவது ஒரு நாள் அந்த கோவிந்தர் அண்ணாவை பார்க்க வேண்டும். ஓ, தாராளமாக, இளையாழ்வார் தானே, ராமானுஜன் தானே, வரச் சொல்லுகிறேனே, வரச்சொல் ராமானுஜா, உன் தம்பியை விட்டு உன்னை விட்டு பிரித்து விட்டேனா, ஏதோ சொல்லுகிறான் பார் என்றவுடன் ராமானுஜர் கபடம் இல்லாமல், ஏன் தம்பி, நீ குருவுடன் தானே இருக்கிறாய், என்ன தவறு, நாம் எல்லோரும் ஒன்றாகத்தானே இருக்கிறோம், என்ன நீ என் கூடாரத்தில் வந்து படுத்துக் கொள்ள வேண்டுமா, என்னப்பா இது, சிறு பிள்ளை மாதிரி பேசுகிறாயே தம்பி, நீ ஆச்சாரியனுக்கு கூட இருந்து கைங்கரியத்தை செய்யப்பா, எனக்குத்தான் அந்த பாக்கியம் இல்லை, ஆச்சாரியன் உன் மீது மிகவும் பிரியமாக இருக்கிறார், அவருக்கு கைங்கரியத்தை செய்ய வேண்டியதுதானே என்று கள்ளம் கபடம் இல்லாமல் ஒளிவு மறைவில்லாமல் பேசுகிறார். ஐயோ, என் தமையன் இப்படி குழந்தையாக இருக்கிறானே, நடக்கக்கூடிய விபரீதத்தை உணராமல் இருக்கிறானே, அந்த விபரீதத்தை அவனிடத்தில் சொல்வதற்கு எனக்கு தனியானதொரு வாய்ப்பு கிடைக்கவில்லையே, எப்பொழுதும் யாராவது ஒருவர் சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்களே.
வரதா, என் தமையனை காப்பாற்றும் வல்லமையை நீ எனக்கு அளிக்க கூடாதா? நான் என்ன செய்வது? துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். தண்ணீரிலிருந்து எடுத்து போட்ட அந்த மீனானது வாய் திறந்து, கண்மூடி வாய் திறந்து காற்றை உட்கொண்டு எப்படியாவது தனக்கு மறுபடியும் ஆதாரமாய் அந்த தண்ணீர் கிடைக்காதா என்று துள்ளி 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 தன் உயிருக்கு போராடுவதைப் போல இப்பொழுது உணர்ச்சி குவியலில் ஒரு மாபெரும் போராட்டத்தை கோவிந்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு சமயமும் வாய்த்தது. வரதன் வாய்மூடி இருப்பானா? எங்கள் வரதன், எங்கள் வரதன் என்று இருமாப்புடன் பூரிப்புடன் சொல்லக்கூடிய இளையாழ்வாரின் தெய்வமாயிற்று. காண்டகு தோழன்னல் தென்னத்தியூரர் கடலினை கீழ் பூண்ட அன்பாளன் ராமானுசன். காண்டகு தோழன்னல், அந்த வரதனுடைய திருவாழி திருச்சங்கு, அவருடைய திருமார்பு நெறிந்திருக்கக்கூடிய ஒரு அழகு, ஒரு காந்தி விசேஷம், இதையெல்லாம் பார்த்த பொழுது அந்த ஸ்ரீரங்கத்துக்காரர், காவிரி கரையில் வசிப்பவர், அந்த ஸ்ரீரங்கத்துக்காரர் திருவரங்கத்து அமுதனார் கூறுகிறார், காண்டகு தோழன்னல் தென்னத்தியூரர் கடலினை கீழ் பூண்ட அன்பாளன். கம்பீரமான திருமார்பு உடையவனாக, தோள் கண்டார் தோளே கண்டார் என்னும்படியாக திருமேனி அழகுடன் திகழக்கூடிய அந்த தேவப்பெருமாளாம் வரதனுடைய திருவடியில் பூண்ட அன்பாளன் ராமானுசனை வரதன் கைவிடுவானா? அதற்கு உரியதொரு சந்தர்ப்பத்தை வரதன் ஏற்படுத்தி கொடுத்தான். ஒரு நாள் பாடசாலை மாணவர்கள் எல்லோரும் ஆற்றங்கரையில் தங்கள் காலை நித்தியகர்மானுஷ்டானங்களை செய்ய வேண்டிய பொழுது அது. அவரவர்கள் தங்கள் காலை நித்தியகர்மானுஷ்டானங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்நானம் செய்வது, சந்தியாவந்தனம் செய்வது, சமிதாதானம் செய்வது, பிரம்மச்சாரிகளாக இருந்தால் அல்லது கிரகஸ்தர்களாக இருந்தார்களேனால் அவர்களுக்கு உரிய சத்காரியங்களை செய்வது என்பதாக அங்கே படித்துறையில் எல்லோரும் அனுஷ்டானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனியானதொரு வாய்ப்பு கோவிந்தருக்கு கிடைத்தது. அப்பொழுது கூட இளையாழ்வாரிடத்தில் தனியாக இருந்து பேசும் வாய்ப்பு இல்லை. கோவிந்தர் தனித்து விடப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தில் கோவிந்தர் ஆற்றங்கரை மணலை அப்படியே சமன்படுத்தி அந்த ஆற்று மணலில் எழுதி வைத்தார், அண்ணா, உனக்கு மாபெரும் ஆபத்து காத்திருக்கிறது, பெரும் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. ஆச்சாரியராம் யாதவ பிரகாஷர் உன்னை கொல்வதற்காக திட்டம் தீட்டி வைத்திருக்கிறார். அண்ணா, உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தது என்றால் நீ எப்படியாவது இந்த கூட்டத்தை விட்டு தப்பிச் சென்று விடு.
ஒரு பொழுதும் நீ இங்கே தாமதிக்காதே, நீ இங்கே இருக்க வேண்டாம். வரதன் மீது ஆணை அண்ணா, நீ இந்த கூட்டத்தை விட்டு சென்று விடு. தயவு செய்து மறுபடியும் இதில் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்னும் ஆசை உனக்கு வரவேண்டாம். ஆகையால் உடனடியாக இந்த இடத்தை விட்டு நீ சென்று விட வேண்டியது வரதன் மீது ஆணை. அண்ணா, வரதனுடைய இன்னருள் இருந்தது என்றால் அந்த தேவப்பெருமானுடைய திருவருள் நமக்கு என்றைக்குமே உண்டு என்பது சத்தியமானால், சத்யவிரத கஷேத்திரமான காஞ்சிபுரத்தில் வரதனுடைய திருவடிவாரத்தில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நீ இப்பொழுது சென்று விடு என்று அவசர அவசரமாக அந்த மணல் பரப்பில் சங்கேதமான வார்த்தைகளை எல்லாம் இளையாழ்வாருக்கு புரியும்படியாக எழுதி வைத்து, அதை இளையாழ்வார் படிக்க வேண்டுமே, அதை இளையாழ்வார் உணர வேண்டுமே, அவருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு வேண்டுமே என்பதாக திக்கி திணறி தவித்து தவித்து எப்படியோ ராமானுஜர் அருகே சென்று, அண்ணா உனக்காக ஒரு செய்தி அங்கே எழுதி வைத்திருக்கிறேன், நீ சென்று படித்து தெரிந்து கொள் என்றவுடன் கடுக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். ஏனென்றால் யாதவ பிரகாசர் இவரை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறாரே. இந்த யாதவ பிரகாஷுடைய கண்காணிப்பிலிருந்து வெளியே எப்படியோ தன் தமையனாருக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்திய ஒரு திருப்தி கோவிந்தருக்கு உண்டாகிவிட்டது. ராமானுஜர் வந்தார். அங்கே எழுதி வைத்திருப்பதை படித்த மாத்திரத்தில், புற்றிலிருந்து புறப்பட்ட பாம்பு கடித்த மாத்திரத்தில் ஒருவனுடைய உடம்பில் எவ்விதம் அப்படியே விஷம் பரவி அந்த உடம்பு முழுவதும் நீளமாகி விடுமோ, அது போன்றதொரு மாபெரும் தாக்குதலுக்கு ராமானுஜர் ஆட்பட்டார். என்ன, என் ஆசிரியர் என்னை கொல்வதற்கு முயற்சிக்கிறாரா? ஐயோ, என் ஆசிரியர் என்னை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாத்திரையை உண்டாக்கினாரா? உண்மையா? இது உண்மையா? இப்படியும் நடக்குமா? நான் மனசறிந்து என் ஆசிரியருக்கு எந்த விதமான துரோகத்தையும் செய்யவில்லையே, அவருக்கு எந்த தீங்கையும் செய்யவில்லையே. சில சந்தர்ப்பங்களில் அவர் பாடங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் பொருளை தவறாக சொன்ன பொழுதெல்லாம் நான் வினயத்துடன் பணிவுடன் தானே அவரிடத்தில் விண்ணப்பித்தேன். அதற்காக எனக்கு இப்படி ஒரு மாபெரும் தண்டனையை ஆசிரியர் விதித்து விட்டாரா? ஓடிச்சென்று அவருடைய திருவடிவாரத்தில் விழுந்து கதறி, சுவாமின்னு, அடியேன் ஏதாவது அபச்சாரங்கள் செய்திருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கலாமா? வேண்டாம். கோவிந்தன் சொல்லிவிட்டான், வரதன் அனுகிரகம் இருப்பின் நாம் சத்யவிரதத்தில் சந்திக்கலாம் என்று. இளையாழ்வார் ஒரு பெரும் மந்தையிலிருந்து பிரிந்த சிறிய கன்றுக்குட்டியைப் போல அந்த யாத்திரை கூட்டத்தை விட்டு பிரிந்தார். தன்னந்தனியாக விந்தியமலை காடுகளில் இளையாழ்வார் சுற்றி கொண்டிருக்கிறார். ஆவராவார் துணை என்று இளையாழ்வார் அந்த காட்டுப்பகுதியில் தவித்துக் கொண்டிருக்க யார் வந்து காப்பாற்றப் போகிறார்கள்?